வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு வீட்டின் மகாலட்சுமிகளாக விளங்கும் பெண்கள் ஒவ்வொருவருமே ஒவ்வொரு விதமான விதி பலன்களை கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த 8 ராசிகளில் பிறந்த பெண்கள் கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலிகளாகத்தான் இருப்பாங்க. அந்த ராசி உங்களுடையதா அப்படிங்கிறத இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டில் நிச்சயமாக மகாலட்சுமி நிரந்தரமாக வீற்றிருப்பாங்க அப்படிங்கிறது 100% உண்மை. எல்லாருக்குமே பலவிதமான விதி பலன்கள் இருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு மட்டும் அவர்கள் விரும்பியது எல்லாமே நடக்கும், கேட்டது எல்லாமே கிடைக்கும், தொட்டதெல்லாம் வெற்றியாகவே அமையும். ஆனால் வேறு சிலருக்கு பார்த்தோன்னா கடுமையாக உழைத்தாலும் கூட வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. அப்படியும் இல்லாமல் வெற்றியை பெறுவதற்கே கடுமையாக போராட வேண்டி இருக்கும். அப்படி பிறக்கும் பொழுதே அதிர்ஷ்டசாலி, அதிர்ஷ்டத்தோடு இந்த ராசியில் பிறந்த பெண்கள் கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தோடு தான் இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அவங்க பிறந்த வீட்டிலும் சரி புகுந்த வீட்டிலும் சரி செல்வத்திற்கு எப்பொழுதுமே பஞ்சமே இருக்காது. அவங்க கேட்டது எல்லாமே அவங்களுக்கு நடக்கும், விருப்பப்பட்டது எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை. அந்த 8 அற்புதமான அதிர்ஷ்டமான ராசிகளில் பிறந்த பெண்கள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த 8 விதமான அற்புதமான ராசிகள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒரு சில குறிப்பிட்ட ராசியில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டமும் வெற்றியும் சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர்கள் தெய்வ அருள், இறைவனோட ஆசிர்வாதம் பெற்ற ராசிக்காரர்கள் அப்படின்னே சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பாக பெண்கள் பிறந்த வீட்டை விட திருமணமாகி செல்லும் வீட்டில்தான் அதிர்ஷ்டம் கொட்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பிறக்கும் போதே மகாலட்சுமியின் பரிபூரண அருளை பெற்று அதிர்ஷ்டத்தோடு பிறந்த ராசிக்குரிய பெண்கள் யார் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக வரும் ராசி என்ன ராசி அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப ராசி. ரிஷப ராசியில் பிறந்த பெண்கள் எப்பொழுதுமே புத்திசாலியாக இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, கடின உழைப்பாளியாகவும் இருப்பாங்க, அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அவங்க செய்கிற வேலையிலோ அல்லது தொழிலிலோ மிகப்பெரிய சாதனைகளை செய்து வெற்றியாளர்களை தான் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க மட்டுமல்ல, அதிர்ஷ்டசாலியாக இருக்க மாட்டாங்க, அவர்களின் வீடும் எப்பொழுதுமே அதிர்ஷ்டகரமானதாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது அதிர்ஷ்டமிக்க ராசி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த ராசி மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் கடின உழைப்பாளிகளாக, அறிவாளியாக, அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் பெரிதாக போராட வேண்டிய அவசியமே இருக்காது, தேவையும் இருக்காது. எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் அவங்களுக்கு தானாகவே அவங்கள தேடி வரும். அவங்க தங்களுடைய வாழ்க்கையை வெளிப்படையாகவும் அற்புதமாகவும் வாழத் தெரிந்தவர்கள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இவங்க மட்டுமல்ல, அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் மிதுன ராசியில் பிறந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தானாகவே தேடி வரும் அப்படிங்கிறது 100% உண்மை. மூன்றாவது ராசி அதிர்ஷ்டமிக்க ராசிக்குரிய பெண்கள் யார் அப்படின்னா கடகராசி பெண்கள். கடக ராசியில் பிறந்த பெண்கள் ரொம்பவே அதிர்ஷ்டசாலிகள். இவங்க தொட்டது எல்லாமே துலங்கும், கேட்டது எல்லாமே கிடைக்கும், நினைத்தது நினைத்தபடியே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வெற்றிகள் குவிந்துக்கிட்டே இருக்கும் எப்பொழுதுமே. இவங்க திருமணமாகி செல்லும் வீட்டிலும் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் அதிர்ஷ்டமும் கொட்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த அற்புதமான அதிர்ஷ்டமிக்க ராசி என்ன ராசினா சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் ரொம்பவே கடினமாக உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புத்தி கூர்மையானவர்களும் இவங்களா இருப்பாங்க. ஒரு வேலையை செய்ய வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சிட்டாங்கன்னா அது முடிவுக்கு வரும் வரைக்கும் அவங்க ஓயவே மாட்டாங்க. தொடர்ந்து போராடி அந்த முடிவை, அந்த வெற்றியை அவங்க கைவசம் எடுக்கும் வரைக்கும் அவங்களுடைய போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசி பெண்களின் வாழ்வு சுகபோகங்களுக்கு எப்பொழுதுமே பஞ்சமே இருக்காது அப்படின்னும் எளிமையான அமைதியான சுபாவம் கொண்டவர்களாக இருப்பாங்க சிம்ம ராசி பெண்கள். இவர்களுடைய ராசிப்படி அவர்களின் கணவர், அது மட்டுமல்ல அவங்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் அதிர்ஷ்டம் கொட்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த அற்புதமான அதிர்ஷ்டமிக்க ராசி தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் தனுசு ராசிக்குரிய அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால, குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அப்படிங்கிறதுனால இந்த தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் எந்த வேலையை தொட்டாலும் அது வெற்றியில் தான் முடியும், வெற்றியில தான் முடியும். தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கே அங்கே இடமே கிடையாது. இவர்களுடைய குருவின் அருள் இருப்பதால் வீட்டில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்திருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசி பெண்கள் எப்பொழுதுமே அதிர்ஷ்டசாலிதாக தாங்க பார்க்கப்படுவாங்க. இவங்க திருமணம் ஆகி செல்லும் வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருப்பாள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த அதிர்ஷ்டமிக்க ராசி என்ன ராசினா மகர ராசி. மகர ராசியில் பிறந்த பெண்கள் வெள்ளை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பாங்க. மகாலட்சுமியின் தனிப்பட்ட அருள் இவங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். அதிகமாக சீக்கிரமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க இந்த மகர ராசி பெண்கள். ஒரு வேலையை செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க முடிவு எடுத்துட்டாங்கன்னா என்ன ஆனாலும் அதை முடிக்காமல் அவங்க விடவே மாட்டாங்க. மகர ராசி பெண்கள் அவங்களுக்கான அடையாளத்தை உருவாக்கி கொள்ள விரும்பக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு வேலையிலும் ஒரு தனித்துவம் இருக்கிற மாதிரி அவங்க பார்த்துக்குவாங்க. அந்த விஷயத்தில் கண்டிப்பாக வெற்றியும் அடைவாங்க. இவர்கள் விரும்புபவர்களின் எண்ணிக்கைக்கு பஞ்சமே இருக்காது. அவங்கள எல்லாருமே விரும்புவாங்க, அதற்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக அதிர்ஷ்டமிக்க ராசி கும்பராசி. கும்ப ராசியில் பிறந்த பெண்கள் ரொம்பவே திறமைசாலிகளாக இருப்பாங்க. உறவுகளோடு உண்மையாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த கும்பராசி பெண்கள். அதிகமாக அன்பு செலுத்தக்கூடியவர்களும் இந்த கும்பராசி பெண்கள் தான். இவங்களுடைய ராசி இவங்க குடும்பத்திற்கு அதிக அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக அதிர்ஷ்டமிக்க ராசி என்ன ராசின்னு பார்த்தோன்னா மீன ராசி. மீன ராசியில் பிறந்த பெண்கள் ரொம்பவே மென்மையான குணமும் நல்ல ஒழுக்கமும் உடையவர்களாகத்தான் இருப்பாங்க. இவர்களும் சரி, இவங்களை சுற்றி இருப்பவர்களும் சரி அதிர்ஷ்டமானவர்களாகவே இருப்பாங்க. மீன ராசி பெண்கள் அவங்களுடைய வேலை அல்லது தொழிலில் நல்ல நிலையை அடையக்கூடியவர்கள். நல்ல நிலையை அடையும் வரை அவங்களுடைய உழைப்பை எப்பொழுதுமே எந்த ஒரு காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான் 100% உண்மை. இந்த 8 ராசிக்குரிய பெண்கள் நீங்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வீட்டின் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருப்பாங்க. உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே செல்வ செழிப்பும் மகிழ்ச்சி சந்தோஷத்திற்கு குறைவே இருக்காது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. நீங்கள் இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னே வீடியோவை முழுமையாக பாருங்கள், கேளுங்க, எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்த என்ன விதமான வீடியோக்கள் பதிவுகள் போடலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எங்களுக்குள்ளே வர்றதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு உதவியாக இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.